ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மின்சார வாகனம் இ ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு 20,000 ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும் அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு சுய தொழில் செய்பவர்களுக்கும் தற்சார்பு வேலை செய்பவர்களுக்கும் பார்த்திங்கன்னா இ ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு 20,000 ரூபாய் மானியம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது யார் யாருக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இணைய வழி சேவையில் ஈடுபட்டிருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஸ்விக்கி, சொமேட்டோ, அதே மாதிரி அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற இ சேவை நிறுவனங்களில் பணிபுரியும் டெலிவரி ஊழியர்களுக்கு கூட இந்த மானியத்தை கொடுக்குறாங்க. இதுக்கு நீங்கள் ஜிக் வெல்ஃபேர் அசோசியேஷனில் பதிவு பண்ணியிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா தமிழ்நாடோட அரசோட வெப்சைட் ww.tnuwwb.tn.gov.inங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பதிவு பண்ணி, ஒருவேளை ரெஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதன் மூலமாக 20,000 ரூபாய் வரை சப்சிடி பெற முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்டால் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.